வணக்கம். தமிழ்நாடு ஆசிரியர் கல்வியியல் பல்கலைக்கழகம் அவங்க நேற்றுக்கு ஒரு அபிஷியல் கம்யூனிகேஷன் அந்த யூனிவர்சிட்டியை சார்ந்த எல்லா கல்லூரியின் முதல்வருக்கும் அனுப்பியிருக்கிறார்கள். அந்த அபிஷியல் கம்யூனிகேஷன்ல என்ன சொல்றாங்கன்னா, அவங்களுக்கு வந்து ஒரு வாய்மொழி உத்தரவாக கவர்னர் ராஜ்பவன் ஆபீஸ்ல இருந்து செக்ரட்டேரியட்ல இருந்து ஒரு உத்தரவு அவங்களுக்கு வந்திருக்கிறது. அந்த உத்தரவின்படி அவங்க பல்கலைக்கழகத்தின் கீழ் இயங்கும் அத்தனை கல்லூரியில் படிக்கும் மாணவர்களுடைய ஓட்டர்ஸ் ஐடி அந்த டீட்டெயில்ஸ் வந்து உடனடியாக கலெக்ட் பண்ணி கவர்னர் ஆபீஸ்க்கு அனுப்ப வேண்டும் என்று அந்த அபிஷியல் கம்யூனிகேஷன் சொல்லியிருக்கிறார்கள். இந்த அபிஷியல் கம்யூனிகேஷன் எல்லா முதல்வருக்கும் அனுப்பப்பட்டுள்ளது. இந்த அபிஷியல் கம்யூனிகேஷன் வந்தவுடன் மாணவர் மத்தியில் ஒரு பெரிய எதிர்ப்பு கிளம்பியது. இதை பற்றி நானே சில பேராசிரியர்களிடம் கேட்கும் பொழுது இது போன்ற ஒரு அபிஷியல் கம்யூனிகேஷன் கொடுத்தது தவறு என்று கூறினார்கள். இதன் பிறகு மேலே எடுத்து கவனத்திற்கு செல்லப்பட்டது. அப்போ இன்னைக்கு பாத்தீங்கன்னா மறுபடியும் இன்னொரு அபிஷியல் கம்யூனிகேஷன் ஒரு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த அபிஷியல் கம்யூனிகேஷன்ல என்ன பண்றாங்கன்னா, நாங்க வந்து கொடுத்த அந்த டீட்டெயில்ஸ்லாம் கேட்டு, மாணவர்கள் பத்தி டீட்டெயில்ஸ்லாம் கேட்டு கொடுத்த அந்த அபிஷியல் கம்யூனிகேஷன் அதை நாங்க வந்து வித்ட்ரா வாங்கிக்கிறோம், அதனால இது வந்து இது மேல எதுவும் நடவடிக்கை எடுக்க வேண்டாம்னு சொல்லியிருக்காங்க. இப்போ என்ன கேள்வி வருதுன்னா, நான் என்னுடைய எக்ஸ் வலைதளத்தில் என்ன கேட்டிருக்கேன்னா, நான் வந்து மாண்புமிகு ஜனாதிபதி அவர்களுக்கு இந்த இஷ்யூவை வந்து அவருடைய கவனத்துக்கு எடுத்து போயிருக்கேன். எப்படி வந்து ஒரு கவர்னர் ஆபீஸ்ல வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்டூடெண்ட்ஸுடைய ஓட்டர்ஸ் ஐடியை கேட்க முடியும்? எதற்காக வந்து இந்த ஓட்டர்ஸ் ஐடியை கேட்கறீங்க? யாருடைய தூண்டுதல் பேர்ல இந்த ஓட்டர்ஸ் ஐடியை கேட்கறீங்க? இதை வந்து இந்த கவர்னர்ஸ் ஆபீஸ் வந்து அவங்க வந்து இதுக்கு பதில் சொல்ல வேண்டும். ஏனென்றால் இது போன்ற விவரங்களை கேட்பதற்கு அவர்களுக்கு என்ன அதிகாரம் உள்ளது? அது மட்டும் இல்லாமல் இந்த கவர்னர்ஸ் ஆபீஸை மிஸ்யூஸ் பண்றது இது வந்து ஒரு எலெக்ஷன் அஃபென்சஸ் ஆகும். ஸ்டூடெண்ட்ஸுடைய ஓட்டர்ஸ் ஐடி டீட்டெயில்ஸை கேட்கிற அளவுக்கு இவங்க தரந்தாழ்ந்து போறாங்கன்னா அது வந்து ஒரு எலெக்ஷன் அஃபென்ஸ் ஆகும். ஆகவே வந்து இதை உயர்கல்வித்துறை அமைச்சரும் இதில் கவனத்தில் எடுத்துக்கொள்வார் என்று நான் நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.